சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே ரமலானுடைய பிந்திய பத்தை நாம் அடைந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். மூன்று பத்துகள் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மூன்று பத்துகளும் என்ன என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யாராவது சொல்றீங்களா? மூன்று பத்துகள். முதல் பத்து என்ன, ரெண்டாவது பத்து என்ன, மூணாவது பத்து என்ன? சொல்லுங்களேன். முதல் பத்து ரஹமத்து, ரெண்டாவது பத்து வந்து மகஃபிரத்து, ஆ மூன்றாவது பத்து ஆ சரி வாங்க. இப்போ மூன்றாவது பத்து தான் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பக்கம் தெரியும் நமக்கு அநேகமாக இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது பத்து வந்து ஐத்துக்கும் மினன்னார். ஐத்துக்கும் மினன்னார் அரபியில் சொல்லுவாங்க, ஐத்துக்கும் மினன்னார். முதல் பத்து ரஹமத்து, இரண்டாவது பத்து மகஃபிரத்து, மூன்றாவது பத்து ஐத்துக்கும் மினன்னார். ரஹமத்து அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய அருளை பொழியக்கூடிய அந்த பத்து. ரெண்டாவது மகஃபிரத்து, பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிற பத்து ரெண்டாவது இடைப்பட்ட அந்த பத்து. அதற்கடுத்து கடைசியாக இருக்கக்கூடிய அந்த பத்து வந்து நரகத்திலிருந்து விடுதலை பெற்று தரக்கூடிய பத்து. இது நாமளா யாரும் ஒன்றும் சொல்லிடல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களே என்னங்கன்னா அதை அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. பைஹக்கில இந்த செய்தி பதிவாகி இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. சரி பாருங்க, இப்போ நம்ம ஐத்துக்கும் மினன்னார்ல இருக்கிறோம். நரகத்தினுடைய விடுதலை அப்படி என்ன சொல்றோம்னு சொன்னா அதுல நாம இந்த பத்துல நாம இருக்கிறோம். அந்த நரகத்தினுடைய விடுதலை என்பது அவ்வளவு லேசான ஒரு செய்தி இல்லை. நரகத்தினுடைய விடுதலை கிடைக்கக்கூடியது இருக்கிறதே அது அவ்வளவு லேசான ஒரு விஷயமா அப்படின்னு சொன்னா அது லேசான செய்தி அல்ல, அது ஒரு மிகப்பெரிய மகத்துவமான ஒரு செய்தி. அது கிடைச்சிருச்சுன்னு சொன்னா மிகப்பெரிய பாக்கியம் அது. ஏன்னா அந்த உலகத்துல வாழ்ற நாம நிறைய அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறக்கூடியவங்களா இருப்போம். நம்ம மனசை தொட்டு பார்ப்போமே, நம்ம எல்லாருமே, என்னை நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஐங்கால தொழுகை நாம நான் வயது வந்ததிலிருந்து, என்னுடைய வயதை வந்த நான் அடைந்ததிலிருந்து நான் இன்று வரை ஐங்கால தொழுகையை விடாமல் தொழுதிருக்கிறேனா என்று சொன்னால் நம்மில் யாருமே நாம் சொல்லிக்கொள்ள முடியாது. குறைந்தபட்சம் அந்த வக்தில் தொழாமல் கதாவாவது செய்திருப்போம். நாம் நிறைய விட்டுருப்போம் அப்படிங்கிறது விட்டுருப்போம்.
இல்லை நான் கரெக்டாக தான் தொழுதுகிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் கதாவாவது செய்திருப்போம் நாம். அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம நிறைவேற்றுவதில் கவனக்குறைவு இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற செய்தி. அதே போல இன்னும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம நிறைய மீறி கொண்டு இருக்கிறோம். குறிப்பா வட்டி, இந்த வட்டியுடைய விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? வட்டி விஷயத்துல யார் நம்ம ஈடுபடுறோமோ, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை பொறுத்தவரையிலும் நான் திரும்ப திரும்ப நான் அதை சொல்றது ஏன்னு சொன்னா, அதை விட்டு நாம் வெளியே வந்துட்டோம்னு சொன்னாதான் நமக்கு வெற்றியே. வட்டி கொடுக்கிறவங்க மட்டும் இல்லை, வட்டி வாங்குறவங்களுக்கும் சமமான தண்டனை தான். வட்டி கொடுத்தா என்ன தண்டனையோ, வட்டி வட்டிக்கு கொடுத்து அதிலிருந்து கூடுதலான அமௌண்ட்டை ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஆயிரத்தி நூறுரூவா வாங்கினா அந்த நூறுரூவா வட்டி, அதற்கான தண்டனை இருக்கிறது. அதே போல நான் வாங்குகிற அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி நூறுரூவா நான் கொடுக்கிறேன் இல்லை, நான் கொடுத்த அந்த நூறு ரூபாய்க்கு எனக்கும் தண்டனை இருக்கு. அதுக்கு இடையில என்ன செய்வாங்க, சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நின்று வாங்கி கொடுப்பாங்க பாருங்க, அவங்களும் குற்றவாளி தான். கணக்கு எழுதுறாங்க பாருங்க, அவங்களும் குற்றவாளி தான். அதை வசூல் செய்யறதுக்குன்னு ஆள் வச்சிருப்பாங்க. வட்டி கடை பெருசா நடத்துறவங்க என்ன செய்வாங்கன்னா ஆள் வச்சு வசூல் பண்ணுவாங்க. நம்ம தான் பார்க்குறோம் இல்லை இங்கே ஊருக்குள்ள அப்படியே என்ன சொல்றாங்கன்னா டூ வீலரில் அப்படியே வந்து வீடு வீடாக நின்று வாங்கிட்டு போகிறத கொடுத்துட்டு போகிறத, சில நேரங்களில் கதவு உள்தாழ்ப்பா போட்டுக்கிட்டு உள்ளே உட்காந்துருப்போம், வெளியே நின்று திட்டிட்டு போவான். அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் பார்ப்பு இல்லாமல் இதெல்லாம் பாவம். இதெல்லாம் என்னங்க பாவம். இந்த பாவத்திலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கணுமா இல்லையா? அந்த விடுதலையை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த பத்திலே, இந்த கடைசி பத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா கொடுப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல பொதுவாகவே அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான் எங்கன்னு சொன்னா மூணாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி மூணாவது வசனம், மூணாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். நம்ம எல்லாம் திரும்ப திரும்ப அதை கேட்டிருப்போம். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பின் பக்கம் விரையுங்களேன், நான் கொடுக்கிறேன்னு சொல்றேன், நீங்க ஏன் வரமாட்டேங்கிறீங்க? அல்லாஹ் சொல்றான், நான் உங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கிறேன், நீங்க பாவம் செஞ்சிட்டீங்க, அந்த இயல்புல தான் நான் உங்களை படைச்சிருக்கிறேன், நீங்க பாவத்தை செஞ்சிட்டீங்க, கட்டளைகளை மீறிட்டீங்க, அதற்கு பிறகு வாங்க, சாரியோ நீங்க விரைந்து வாருங்கன்னு சொல்றான் அல்லாஹ். லேசா கூட சொல்லல, வாங்கன்னு கூட சொல்லல, வசாரியோன்னு சொன்னா விரைந்து வாருங்கள். எதை பக்கம்? நான் வழங்குகின்ற அந்த மகஃபிரத்தின் பக்கம், பாவ மன்னிப்பு பக்கம் நீங்க விரைஞ்சு வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிடுறான். ஆனா நாம என்ன செய்யறோங்க, அதையெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம அப்படியே காலத்தை கழிச்சுக்கிட்டே பாவங்கள்ல உழண்டுகிட்டே இருக்கிறதுக்கான நிலைகளை நாம உருவாக்கி அதிலேயே இருந்துகிட்டு இருக்கணும்னு பார்க்கிறோம் நம்ம. அல்லாஹ் அதோட நிறுத்தலை, அந்த மகஃபிரத்தின் பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதோட நிறுத்தாம ரஹமா அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்துவோம். இன்னொரு இடத்துல என்ன செய்வான்னு சொன்னா இலா மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல ரஹமத்தின் பக்கம் வாருங்க நல்லா என்ன செய்வான்னு சொன்னா சொல்றதை பார்க்கிறோம். இந்த வசனத்துல அந்த ரஹமாங்கிற வார்த்தையை பயன்படுத்தல, வேறொரு இடத்துல அல்லாஹ் பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இந்த இடத்துல இந்த வசனத்தை தொடர அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நான் மகஃபிரத்தை கொடுக்கிறேன்னு சொல்றேன், நான் ஜன்னத்து சுவர்க்கத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன்னு சொல்றேன், அதன் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நமக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்த விதமா அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. அரதுஹ ஸமாவாத்து வல் அர்து, நான் கொடுக்க போற சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த வானங்கள் பார்க்கிறீங்கல்ல, இந்த வானம், நீங்கள் இருக்கிற இந்த பூமி, இதனுடைய பிரம்மாண்டம் எவ்வளவு, இதனுடைய பிரம்மாண்டம் எவ்வளவோ, இதனுடைய அகலம் நீள அகலம் எவ்வளவோ அந்த அளவுக்கான சொர்க்கத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகின்றேன், விரைந்து வாருங்களேன் என்று அல்லாஹ் கூப்பிடுறான். அப்ப நம்ம விரைஞ்சு வரணுங்களா இல்லையா? பாருங்க, இருபத்தி ஒண்ணு இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா குறை சொல்றதுக்காக வேண்டி இல்லை, இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இது இது வரைக்கும் இருந்ததுல நாலில் ஒரு பங்கு கூட இந்த பக்கம் இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் கூடி இருக்க மாதிரி தெரியுது. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக கூடி இருக்கு, இந்த பக்கம் ரொம்ப அப்படியே என்னாச்சுன்னு சொன்னா நாலில் ஒன்று கூட இல்லாமல் குறைஞ்சு போயிடுச்சு. அப்ப நம்ம திரும்ப அல்லாஹ் சொல்லுடைய அந்த கூப்பிடுறத சொல் சொல்லி காட்ட வேண்டியிருக்கு. இப்போ சாரி ஒயிலா மகஃபிரத்து மின் ரப்பிக்கும் சொல்லி விரைஞ்சு வாங்க விரைஞ்சு வாங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கிறது. பாருங்க, இதை யாருக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா, நம்ம உள்ளுக்குள்ள அல்லாஹுடைய அச்சம் நமக்கு வந்துடணும். யாருக்கு வரணுங்க? யாருக்கு அந்த சொர்க்கத்தை கொடுக்கறான் அப்படின்னு சொன்னா அதையும் அல்லாஹ் சொல்றான், பாவம் செஞ்சிட்டீங்க பரவாயில்ல, நான் உங்களை மன்னிக்கிறேன். மன்னிச்சிட்டேன்னு சொன்னா எப்ப மன்னிப்பேன்னு சொன்னா உங்க உள்ளத்துல நீங்க தக்குவாவை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். என்ன ஏற்படுத்தணும்? இறையச்சத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னாக்க நான் உங்களை மன்னிச்சிருவேன், நான் உங்களுக்கு அந்த பிரம்மாண்டமான அந்த சொர்க்கத்தையும் கொடுத்துருவேன் என்று அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் குர்ஆன்ல கடைசியா அதை முடிப்பான். அந்த வசனத்தை அப்படிதான் முடிப்பான். உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு நாம் அதை தயார் செய்து வைத்திருக்கிறோம். அந்த பிரம்மாண்டமான அந்த சுவனத்தை நாம் முத்தகீன்களுக்கு, நல்லோர்களுக்கு, தக்குவாதாரிகளுக்கு நாம் அதை தயார் செய்து வைத்திருக்கிறோம். எனவே அதன் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் சொல்றான். அதை கொடுக்கக்கூடிய ஒரு பத்தாக இந்த பத்து இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய செய்திகள் நிறைய இருக்கு. இன்னொரு ஆயத்தை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை நான் ஒன்று சொல்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல நூத்தி நாலாவது வசனம், இருபத்தி மூணுல நூத்தி நாலு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, தஃப்லஹு வுஜூஹஹும் முன்னார், அவர்களின் முகங்களை சுட்டு பொசுக்கி விடும். அப்படியே நரகம் இருக்கு. நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது நிறைய செய்திகளை சொல்லிக்கிட்டே வர்றான். அதுல ஒரு செய்தி, நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? அவர்களின் முகங்களை அப்படியே சுட்டு பொசுக்கி விடும். அது மட்டுமல்ல, வஹும் ஃபீஹா காலிஹூன், அங்கே அவர்களுடைய உதடுகள் கிழிந்து போய்விடும். உதடெல்லாம் என்ன ஆகும்னு சொன்னா கிழிந்து தொங்க ஆரம்பித்து விடும். ஒரு ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, மேல் உதடு என்பது இந்த கண் வரை, கண்ணுக்கு மேல் வரை என்ன செய்யணும்னு சொன்னா போட்டு அந்த நெருப்பு அடிச்ச வேகத்துல, நரகத்தினுடைய சூடு அடிச்ச வேகத்துல இந்த மேல் உதடு தலைக்கு மேலாக அப்படி மேலே வந்து விடும். கீழ் உதடு இருக்கு, அது நெஞ்சு வரை என்ன செய்யும் சொன்னா இப்படி கீழே இறங்கி விடும். அந்த அளவுக்கு நரகத்தினுடைய ஜுவாலையின் வேகம் இருக்கும் அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸில் நம்ம பார்க்கிற செய்தி. அதுதான் அல்லாஹ் சொல்றான், தஃப்லஹு வுஜூஹுஹுமுன் நார், அவர்களின் முகத்தை அது கரித்து விடும், உதடுகளை எல்லாம் கிழித்து என்ன செய்யும்னு சொன்னா தொங்க விட்டு அதை முகத்தை அப்படியே கோரமாக்கி விடும். உதடு கிழிஞ்சு போயிருச்சுன்னா முகம்லாம் கழிஞ்சு போனா அது எப்படி இருக்குங்கிறது நம்ம என்ன சொல்றோம், உலகத்திலே நம்ம பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, என்ன ஆகும்னு சொன்னா ஒரு கோரம், கோரத்தன்மை வந்துவிடும் என்று சொல்லி என்ன சொல்றாங்க, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையில இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல நூத்தி நாலாவது வசனத்துல சொல்றான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நரகவாசிகளை அந்த நரகத்துக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா மலக்குகள் விரட்டிக்கிட்டே வருவாங்க. மலக்குகள் என்ன செய்வாங்க, விரட்டிக்கிட்டு வருவாங்க. ஆடு மாடு விரட்டுறதை பார்த்திருக்கீங்களா? இந்த மந்தை ஆடு வச்சிருப்பாங்க. ஆடு கூட்டமா ஒரு ஆடு இருக்கும்போது என்ன செய்வாங்க, கையில ஒரு பிரம்பு நீட்டமா நீள குச்சி வச்சுக்குவாங்க. அங்க போகும்போது லேசா அப்படி தட்டுவான், இந்த பக்கம் போனா லேசா தட்டுவான். அது என்ன செய்யும், கரெக்டான பாதையில போய்கிட்டே இருக்கணும். நடுப்புற ரெண்டு பேர் இருப்பாங்க, முன்னாடி ஒரு ஆள் போய்கிட்டு இருப்பாரு, அவர் பாதை காட்டிக்கிட்டு இருப்பாரு. அவர் எங்க போறாரோ அந்த ஆடு அவரை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, சூரத்து ஜுமர் அப்படிங்கிற அத்தியாயத்துல அதான் சொல்லுவான் அல்லாஹ். என்ன செய்றான்னு சொன்னா அவர்களை ஓட்டி கொண்டு வரப்படும். எங்க நரகத்தின் பக்கம் அவர்களை ஓட்டி கொண்டு வரப்படும். நல்ல சார் சொன்னா அல்லாஹ் சூரத்து ஜுமர்ல அல்லாஹ் சொல்லுவான், வஸீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஜுமரா. அப்படி என்ன செய்வான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அதாவது அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களை கூட்டம் கூட்டமாக நரகத்தின் பக்கம் ஓட்டி கொண்டு வரப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த நரகத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, நரகவாசிகள் நரகத்தின் அருகே அவர்கள் ஓட்டி கொண்டு வரப்படும் பொழுது அதனுடைய ஜுவாலைகள் இருக்கிறதல்லவா, நெருப்புடைய ஜுவாலை அப்படியே எந்திரிச்சு கிளம்பும் இல்லை, அப்படியே அந்த ஜுவாலைகள் அவர்களை தூரத்தில் வருகிற பொழுதே கரிக்கும். இன்னும் நெருப்புக்கு இன்னும் வரல, நரகத்துக்குள்ள இன்னும் கொண்டு வந்து போடல, தூரமாக இருக்கிற பொழுதே அவர்களின் முகங்களை என்ன செய்யும்னு சொன்னா அந்த ஜுவாலைகள் அதை தாக்கும், அந்த அவர்களை தாக்கும். அதற்கு பின்னர் அவர்களை கரிக்கும், ஓட்டிக்கிட்டு வரும்பொழுதே கரிக்கும்.
என்ன செய்யும் அவர்களை எந்த அளவுக்குன்னு சொன்னா, அப்பொழுது அவர்களின் சதைகள், உடம்புல சதை இருக்குல்லவா, இந்த சதைகள் எல்லாம் அப்படியே கழண்டு விழும். எங்கன்னு சொன்னா குதி, அதாவது குதிங்கால் நரம்பிலே போய் கலண்டு விழுமா. நரகத்தினுடைய அந்த ஜுவாலையின் வேகம் எந்த அளவுக்குன்னு சொன்னா இருக்கிற சதைகள் எல்லாம் அப்படியே கழண்டு விழும். எங்க போய் நிற்கும்? குதிங்கால் நரம்பில எல்லாம் அப்படியே கீழே போய் இறங்கி போய் நிற்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லுகிற இந்த செய்தியை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி இப்னு அபி ஹாத்திம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக நரக நரகத்தினுடைய அந்த கடுமை, அந்த கொடுமை அது லேசானதல்ல. நரகத்தை பற்றிய செய்தி இன்னும் நூற்றுக்கணக்கான, ஏன் அதை விட இன்னும் அதிகமான செய்திகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நரகத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாக்கணும். அதான் அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்தை சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுசகும், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வ அஹ்லீக்கும் நாரா, உங்களது குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று என்ன செய்றான்னு சொன்னா அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட நரகத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நிறைய செய்திகளை சொல்லணும்னு சொல்லி எடுத்து வந்தேன். இருந்தாலும் ரொம்ப நேரம் உங்களை உட்கார வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, ஏன்னா திரும்ப நீங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் நான் முடித்துக் கொள்ளுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.